வணக்கம். செய்திகள் வாசிப்பவர் செல்வம். நேற்று சூளகிரியில் சீரான மின்சாரம் வழங்க கோரி திமுக அரசை கண்டித்து அதிமுக சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. கிருஷ்ணகிரி மாவட்டம் சூளகிரியில் சீரான மின்சாரம் வழங்க கோரி வேப்பனஹள்ளி சட்டப்பேரவை தொகுதி தொகுதிக்குட்பட்ட சூளகிரியில் திமுக அரசை கண்டித்து அதிமுக சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நேற்று நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்திற்கு அதிமுக துணை பொதுச் செயலாளரும் முன்னாள் அமைச்சருமான கே பி முனிசாமி தலைமையில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்ட அதிமுக செயலாளர் அசோக்குமார் எம்எல்ஏ, மாவட்ட துணை செயலாளர் கலைச்செல்விராமன், சூளகிரி கிழக்கு ஒன்றிய செயலாளர் பாலசுப்ரமணியம், சூளகிரி மேற்கு ஒன்றிய செயலாளர் பாபு வெங்கடாஜலம், எம்ஜிஆர் மன்ற இளைஞரணி மாவட்ட செயலாளர் மாதேஷ், கெலமங்கலம் கிழக்கு ஒன்றிய செயலாளர் முருகன், ஜேபி என்கின்ற ஜெயபிரகாஷ், வேப்பனப்பள்ளி கிழக்கு ஒன்றிய செயலாளர் ராமமூர்த்தி, வேப்பனப்பள்ளி மேற்கு ஒன்றிய செயலாளர் சைலேஷ், கிருஷ்ணகிரி ஒன்றிய செயலாளர் கன்னியப்பன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் கே பி முனிசாமி பேசியதாவது: வேப்பனப்பள்ளி தொகுதியில் குறைந்த மின்னழுத்த மின்சாரம் வழங்கப்படுவதால் மின் மோட்டார்கள் பழுதடைகின்றன. அதனை சீரமைக்க ரூபாய் ஏழாயிரம் செலவாகிறது. எனவே அதிமுக ஆட்சியில் இருபத்தி நான்கு மணி நேரமும் மின்சாரம் வழங்கப்பட்டது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு, இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஐம்பதாயிரம் பம்பு செட்டுகள் மின்சாரம் வழங்கப்பட்டும் படும் என்றும் முதல்வர் தெரிவித்தார். ஆனால் இதுவரை பம்பு செட்டுகளுக்கு மின்சாரம் வழங்கப்படவில்லை. அதிமுக ஆட்சியில் உடனடியாக மின்சாரம் வழங்கிட நடவடிக்கை எடுத்தோம். எனவே வேப்பனஹள்ளி தொகுதி முழுவதும் சீரான மின்சாரம் வழங்க வேண்டும் என்றார். இந்த ஆர்ப்பாட்டத்தில் ஊத்தங்கரை சட்டப்பேரவை உறுப்பினர் தமிழ்ச்செல்வன், மாநில செய்தி தொடர்பாளர் சமரசம், கிருஷ்ணகிரி பொதுக்குழு உறுப்பினர் சதீஷ்குமார், மாவட்ட அவைத்தலைவர் காத்தவராயன், மாவட்ட இணைச் செயலாளர் மனோரஞ்சிதம், முன்னாள் எம்எல்ஏ முனிவெங்கடப்பா, காவிரிப்பட்டினம் ஒன்றிய குழு தலைவர் கேசவன், ஓசூர் மாநகராட்சி மண்டல குழு தலைவர் ஜே ஜெயபிரகாஷ், வர்த்தகணி மாவட்ட இணைச் செயலாளர் சீனிவாசன், ஊராட்சி மன்ற தலைவர் ராஜா என்கின்ற ஜெயக்குமார், ஏமகுமார், ஏனுசோனை தலைவர் கிருஷ்ணன், உள்ளட்டி பஞ்சாயத்து தலைவர் சுப்பிரமணி, வேப்பனப்பள்ளி ஒன்றிய செயலாளர் கிழக்கு ராமமூர்த்தி, ஒன்றிய துணை செயலாளர் லோகேஷ், சதீஷ்குமார், மல்லையன், சென்னப்பள்ளி பஞ்சாயத்து தலைவர் செல்வம், கிழக்கு ஒன்றிய செயலாளர் சுரேஷ், மேற்கு ஒன்றிய செயலாளர் பாபு, மாதேஷ், சூளகிரி தலைவர் கலைச்செல்விராமன், IT wing Venkatesh, Marandapalli தலைவர் சிவராஜ், லட்சுமி நாராயணன், கார்த்திக் குமார், ஒன்றிய துணை செயலாளர் நீலகண்டன், சதீஷ்குமார் மற்றும் பலர் கலந்து கொண்டு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. செய்தியாளர் செல்வமுடன் பழனிசாமி.
பத்திரிகை மற்றும் ஊடக நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியா திமுக ஆட்சியில் வேப்பனப்பள்ளி சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட விவசாயிகள் ஒரு சீரான மின்சாரம் கிடைக்காததால் மிகப்பெரிய அளவிலே விவசாயம் பாதிக்கப்படுவதோடு மட்டுமல்லாமல் விவசாயிகளுக்கு விளைபொருளும் நஷ்டம் ஏற்படுகிறது.
குறைந்த மின்னழுத்தம் வருகின்ற காரணத்தினால் மோட்டார்களும் பழுதடைகிறது, மின் மோட்டார்களும் பழுதடைகின்றது. அப்படி மின் மோட்டார்களை பழுதடைகின்ற போது தொள்ளாயிரம் அடி ஆயிரம் அடியில் இருக்கின்ற அந்த மின் மோட்டார்களை எடுத்து மீண்டும் காயில் கட்டி மீண்டும் இறப்பதற்கு கிட்டத்தட்ட பத்திலிருந்து பதினைந்தாயிரம் ரூபாய் ஒரு விவசாயிக்கு செலவாகிறது. அதோடு மட்டுமல்லாமல் அது தயார் செய்து உள்ளே விடுவதற்குள் அந்த விவசாய பொருள்கள் தண்ணீர் இல்லாமல் காய்ந்து விடுகிறது. இவ்வளவு சிரமத்திற்குள்ளாகி கொண்டிருக்கிறார்கள் விவசாய பெருமக்கள். அதற்காகத்தான் இந்த விடிய அரசை பாதிக்கப்படுகின்ற விவசாயிகளுக்கு தரமான சீரான மும்முனை மின்சாரம் வழங்க வேண்டும் என்று கூறி எங்களுடைய கழகத்தினுடைய போற்றுதலுக்குரிய பொதுச் செயலாளர் அவருடைய அனுமதி பெற்று இங்கே விவசாயிகளுக்காக நாங்கள் இந்த போராட்டத்தை நடத்தினோம் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
தமிழகத்தினுடைய துணை முதலமைச்சரா உதயநிதி ஸ்டாலின் அவர் பொறுப்பேற்றிருக்கிறாங்க.
ஒரு வாரிசு அரசியல் என்பது
சொல்றேன் இருண்ணா, கொஞ்சம் அப்படியே யூஸ் பண்ணி முடிச்சு.
எங்களை பொறுத்தவரையில் இன்று வேப்பனப்பள்ளி விவசாய பெருமக்களுக்கு மின்சாரம் கொடுக்க வேண்டும், அதுதான் முக்கியம். தன்னை காப்பாற்றிக் கொள்வதற்காகவும் தன் குடும்பத்தை காப்பாற்றிக் கொள்வதற்காகவும் அதிகார பீடத்தில் ஒரு அரசியல் தலைவர் இன்னொரு தலைவரை உருவாக்கி இருக்கிறார். அது எங்களுக்கு முக்கியமல்ல. எங்களுக்கு இப்பொழுது முக்கியமானது, முதன்மையானது இந்த பகுதி, இந்த மாவட்ட மக்களுடைய விவசாய மக்களுக்கு தேவையான மின்சாரத்தை முறையாக வழங்க வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த ஆர்ப்பாட்டத்தை நாம் நடத்துகிறோம்.
ஏற்கனவே மது பாட்டிலுக்கு பத்து ரூபாய் கூடுதலா வாங்கி சர்ச்சை ஏற்படுத்தியிருந்த அதே அவருக்கு தான் மீண்டும் மின்சாரத்துறையும் மதுவிலக்குத்துறை கொடுத்திருக்கிறாங்க செந்தில் பாலாஜி அவருக்கு.
ஆசை வெட்க மரியாதை என்று சொல்வார்கள். செந்தில் பாலாஜியால் ஏதோ ஒரு ஆசையில் உந்தப்பட்டு அந்த ஆசையை தொடர்ந்து இருக்க வேண்டும் என்பதற்காக இன்றைய முதலமைச்சர் அரசியல் ரீதியாக மிகப்பெரிய ஒரு தவற்றை செய்திருக்கிறார். இந்த ஒரு இந்த தவறு அரசியல் வரலாற்றில் ஒரு கருப்புள்ளியாக அமையும் என்பதை
முத்திரைத்தாள் மூலியமா நன்கொடை பெறுதல் விவகாரத்துல சீதா நிர்மலா சீதாராமன் மேல வழக்கு பதிவு சொல்லி நீதிமன்றம் சொல்லியிருக்கு. அவர் மேல கர்நாடகாவிலையும் வழக்கு பதிவு பண்ணியிருக்காங்க.
நடைமுறையில போயிட்டு இருக்கு. பார்ப்போம். அது நான் இப்ப சொல்ல முடியாது.
கிருஷ்ணகிரி நகராட்சியோட ஒசூர்லேருந்து ஒன்பது பஞ்சாயத்தும் கிருஷ்ணகிரிலேருந்து ரெண்டு பஞ்சாயத்தும் இணைச்சிருக்காங்க.
கிருஷ்ணகிரி நகராட்சியில வந்து ரெண்டு பஞ்சாயத்து இணைச்சிருக்காங்க. கட்டிகானப்பள்ளி
பயணப்பள்ளி
இல்ல கட்டிகானப்பள்ளி நகரத்தோடு இணைந்திருக்கிறது. ஆனா பயணப்பள்ளிக்கு மத்தியில வந்து வெங்கட்ராபுரம் பஞ்சாயத்து இருக்கிறது.
இருக்கு, அதை இணைக்காம
அந்த எப்படி கட்டிகானப்பள்ளி நகரத்தோடு இணைந்திருக்கிறதோ அதை போலவே வெங்கடாபுரமும் மேற்கு பகுதியில் நகரத்தோடு இணைந்திருக்கிறது. அதை விடுத்து தாண்டி அந்த பஞ்சாயத்தை விடுத்து அடுத்த அதுக்கு அதுக்கு மேலே இருக்கிற பஞ்சாயத்தை சேர்த்திருக்கிறார்கள். இது ஏதோ ஒரு யாருடைய அழுத்தத்திற்கோ இது போல ஒரு பெரிய தவறை செய்திருக்கிறார்கள். அதை முறையாக நாங்கள் அரசுக்கு எடுத்துச் செல்வோம். அரசு அதற்குரிய உடன்படிக்கை இல்லை என்று சொன்னால் முறையாக நீதிமன்றத்திற்கு செல்ல வேண்டிய ஒரு சூழல் வந்தாலும் வரலாம். அப்படி செல்வதற்கு வாய்ப்பு இருக்கிறது.
நிர்மலா நிர்மலா சீதாராமன் பதவி விலகணும்னு காங்கிரஸ் தொடர்ந்து வலியுறுத்துது. அதிமுக நிலைப்பாடு?
அவங்க கார இவரு சீதாராமையா விலகணும்னு சொல்றாங்க. அதுக்கு போட்டியா இவங்க நிர்மலா சீதாராமன் விலகணும்னு சொல்றாங்க. அங்கெல்லாம் அரசியல் தான். இது ஒன்றும் பெரிய சப்ஜெக்ட் இல்லை, தேவையில்லாத ஒண்ணு.
திமுக குடும்பம் ரெண்டு வருஷத்துல முப்பதாயிரம் கோடி சம்பாதிச்சிருச்சு அப்படின்னு சொன்ன பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் நேற்று.